அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வி சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். ஆவணி மாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்றைக்கி நம்ம ஆரணி பத்மா நாடக மன்றம் மதுராந்தகம் டு பவுஞ்சூர் லைனில் சீவாடி அப்படிங்கிற ஊரில் நம்ம பத்மா நாடக மன்றத்துக்கு நாடகம். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம் கலவை அடுத்த மழையூர். சக்தி கணபதி நாடக மன்றம் வளத்தி லைனில் சாத்தனந்தல் அப்படிங்கிற ஊரில் நம்ம சக்தி கணபதி நாடக மன்றத்துக்கு நாடகம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐயா அவருடைய அப்பாவுக்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவு நாளுக்காக நாடகம் வைக்கிறாரு. ஹரிச்சந்திரா அந்த மாதிரி புராணம் தான் கேட்டிருக்கிறாங்க. ஆனால் என்ன கதைன்னு தெரியல, ஆனால் புராண புராணமாக தான் இருக்கும். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம் கடப்பேரி சுமைதாங்கி பக்கத்தில், சுமைதாங்கி யாதவர் வீதியில் நம்ம கடப்பேரி பக்கத்தில் நாடகம். நாடகம் வந்துட்டு சுமைதாங்கி யாதவர் வீதியில். முத்தாலம்மன் நாடக மன்றம் பார்த்திங்கன்னா சென்னை பக்கத்தில் Anna Nagar K four police station லைனில் நம்ம முத்தாலம்மன் நாடக மன்றத்துக்கு நாடகம். துளசி நாடக மன்றம் ஆற்காடு ரத்னகிரி லைனில் கீழ் மின்னல் அப்படிங்கிற ஊரில் நம்ம துளசி நாடக மன்றத்துக்கு நாடகம். குரும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம் செய்யாறு அடுத்த புளிரம்பாக்கம். காஞ்சி கௌரி நாடக மன்றம் மதுராந்தகம் அடுத்த சின்ன வெள்ளிக்காடு. திருவலம் அசோக் நாடக மன்றம் வந்தவாசி அடுத்த வெங்கோணம். ஆரணி வள்ளி நாடக மன்றம் கண்ணமங்கலம் லைனில் காட்டுக்காநல்லூர் அப்படிங்கிற ஊரில் நம்ம வள்ளி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருந்தது. அது இன்றைக்கி ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையின் காரணமாக நாடகம் இல்லை. ஆரணி தனம் நாடக மன்றம் செய்யாறு அடுத்த ராமகிருஷ்ணாபுரம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம் இன்னைக்கு முணுக்கப்பட்டு பச்சையம்மன் ஆலயத்தில் முணுக்கப்பட்டு ஊர் உள்ள இன்னைக்கு நைட் நாடகம். இது வரைக்கும் கோவிலாண்ட ஆறு வாரம் நாடகம் வச்சுருந்தாங்க. இது ஏழாவது வாரம் ஊர் உள்ளே நடக்கும் முணுக்கப்பட்டில். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்கள். நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி வி சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.